liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரங்கள்ல பல்வேறு சுவாரஸ்யமான வீடியோக்கள் வருவதையும் பிரச்சாரங்கள் செய்வதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில நேற்று பிரதமர் modi அவர்கள் குருத்வாரால போய் சப்பாத்தி உருட்டுற வீடியோ தான் நேற்று சமூக வலைதளம் முழுவதும் நம்ம பார்த்தோம். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களும் பெருசா பேசப்படுது. அதாவது இந்துக்களை கவருவதற்காக modi அவர்கள் ராமர் கோயில் போனாரு. இப்ப வந்து ஏற்கனவே arvindkejriwal கைது, விவசாயிகள் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள்ல panjab, hariyana, dehli உள்ளிட்ட மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்குது. அதே போல இந்துக்களை எப்படி கவர்வதற்கு ராமர் கோயில் போனாரோ, சீக்கியர்களை கவர்வதற்காக இவர் வந்து குருத்வாரால சப்பாத்தி உருட்டுறாருன்னு congress தரப்பு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டீ போட்டு தந்ததாக சொல்லி அதிகாரத்துக்கு வந்த modi இப்போது சப்பாத்தி சுட்டு விடை பெற்றிருக்கிறார் என்றுதான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். அவருக்கான இறுதி கட்டம் என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது என்பதைத்தான் அவருடைய பேச்சுக்களில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் உணர்த்தி கொண்டே இருந்தது. இதுவரை எந்த பிரதமரும் பேசாத முரண்பட்ட பேச்சுக்களை எல்லாம் வரலாற்றில் முதல் முறையாக சுதந்திர இந்தியாவில் இந்த பிரதமர் தான் பேசியிருக்கிறார் என்பது வரலாற்று பக்கங்களில் வரவு வைக்கப்பட்டிருக்கிற செய்தி. ராமர் கோயில் திறப்பாக இருந்தாலும் சரி, காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, arvindkejriwal போன்ற தலைவர்களை கைது செய்து சிறை கொட்டடியில் பூட்டியதாக இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சிக்கு எதிராக இதுவரை இயங்கியதாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உயிர் நாதமாக இருந்த கொள்கைகள் என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. ஆனால் அதை கூட இப்போது சொல்லி வாக்கு கேட்க முடியாத ஒரு துரதிருஷ்டவசமான நிலையில் modi இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. modiக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டதற்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று, modi கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை. இந்த 10 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு நலத்திட்டத்தை சொல்லியாவது modiயால் வாக்கு சேகரிக்க முடிந்ததா? மணிப்பூருக்குள் நுழையவே முடியவில்லை. பிற கட்சிகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டார்கள் இந்த 5 ஆண்டு காலத்தில். அவர்களை சொல்லி கூட இப்போது வாக்கு சேகரிக்க முடியாத நிலைமை அவருக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் கடந்து ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க மாநிலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறும் என்று கருதித்தான் அவர்கள் அந்த செயலை அவசர கதியிலே செய்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி சந்தித்திருக்கிறது. இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விடுதலை என்பது modiக்கு ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை தந்திருக்கிறது. அதனால் தான் அமலாக்கத்துறையை வைத்து எப்படியாவது இந்த விடுதலையை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று முனைப்பு காட்டினார் modi. ஆனால் காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிற காரணத்தால் modiயால் ஒரு கட்டத்துக்கு மேல் அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகளை கண்காணிக்க முடியாமல் போனது என்பதுதான் உண்மை. உங்களுக்கு பியூரோகிரசியை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் எந்த மையத்தை நோக்கி நகருகிறதோ அதை நோக்கி நகரக்கூடிய பணியை செவ்வனே செய்து விடுவார்கள். இப்போது அதிகாரம் கைமாறுவதற்கான காலம் கனிந்து விட்டது என்பதை அமலாக்கத்துறை உணர்ந்து கொண்டது. அதனால்தான் அவர்களால் பழையபடி கடுமை காட்ட முடியவில்லை என்பதையும் நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதையெல்லாம் மீறி modiக்கு ராஜ விசுவாசத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு எல்லா வகையிலும் துணை நிற்கக்கூடிய அமைப்பாக அமலாக்கத்துறை இந்த விஷயத்திலும் ஈடுபட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மைதான். ஆனால் நீதிமன்றம் அவற்றுக்கெல்லாம் செவி சாய்க்காமல், அவற்றுக்கெல்லாம் எந்த வகையிலும் அசைந்து கொடுக்காமல் கெஜ்ரிவாலினுடைய விடுதலையை சாத்தியப்படுத்தியது. கெஜ்ரிவால் விடுதலை என்கிற அறிவிப்பு வெளிவந்ததுமே modi முழு நம்பிக்கையை இழந்துவிட்டு செய்வதறியாது திகைத்து போனார் என்பதுதான் உண்மை. அதற்கு முன்பும் கூட அவருக்கு நம்பிக்கை என்பது துளியும் இல்லை என்று சொன்னாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தனக்கு இடங்கள் கிடைத்துவிடும் என்றுதான் modi நம்பி இருந்திருக்க கூடும். ஆனால் கெஜ்ரிவாலினுடைய விடுதலை ஒட்டுமொத்தமாக hariyana, டெல்லி, panjab இந்த மூன்று மாநிலத்தில் எதிரொலிக்கப் போகிறது என்கிற செய்தி அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். ஏனென்று சொன்னா ஹரியானாவிலே அவர்களுடைய ஆட்சிதான் இப்போது அது தொங்குகிற நிலைக்கு வந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பஞ்சாபிலிருந்து புறப்பட்டு வந்த விவசாயிகள் hariyana வழியாகத்தான் வந்தார்கள். ஹரியானாவில் தான் அடக்குமுறை கையில் எடுக்கப்பட்டது. ஹரியானாவில் தான் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அந்த எல்லையில் தான் அவர்கள் நின்று கொண்டு போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதையெல்லாம் மீறி விவசாயிகளுடைய போராட்டத்தில் இந்த அரசு பின்வாங்கியது. புள்ளி கமாவை கூட மாற்ற முடியாது என்று சொன்னார் இங்கிருந்து ஒரு அண்ணாமலை. அதையெல்லாம் பெரிய அளவில் அரசியல் ரீதியாக முன்னெடுக்க முடியாமல் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறவே மாட்டார் modi என்று சொன்ன அந்த மோடியினுடைய பிம்பத்தை விவசாயிகள் அடித்து நொறுக்கினார்கள். அதற்கு எல்லா வகையிலும் வலு சேர்க்கிற வகையில் இப்போது கெஜ்ரிவாலினுடைய விடுதலை, அவர் இப்போது எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் காலம், அவர் வகுத்திருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார யுக்தி, இவையெல்லாம் மோடிக்கு மிக முக்கியமான பின்னடைவை தரப்போகிறது என்று modi முழுவதுமாக இப்போது உடைந்து போயிருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதிலே குறிப்பா சீக்கியர்களை பொறுத்தவரையிலே ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாலோ அல்லது ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுத்தாலோ அவர்கள் உறுதிமிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது கடந்த கால வரலாறு. பகத்சிங் காலத்திலிருந்து இப்போது இருக்கக்கூடிய சீக்கிய தலைவர்கள் வரை, பஞ்சாபில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வரை எல்லோருக்குமே ஒரு போராட்ட குணம் என்பது இருக்கும். அவர்களுடைய நிலைப்பாடு என்பது நிலையானதாகவே இருந்திருக்கிறது. ஒரு நிலைப்பாட்டில் மாற்றம் என்பது அவ்வளவு எளிதாக சீக்கியர்களிடத்திலே நீங்கள் பார்க்கவே முடியாது என்று சொல்லத்தக்க அளவுக்கு அவர்களுடைய நிலைப்பாடு உறுதியானதாக இருந்திருக்கிறது. இப்போதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர் நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஒருபுறம் விவசாயிகளுடைய போராட்டம், அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை இந்த அரசு எவ்வளவு கொச்சைப்படுத்தியது, அந்த விவசாயிகளை அடித்து துன்புறுத்தி படுகொலை செய்தது யார்? priyankagandhi அம்மையார் கேட்டாரா இல்லையா? இஸ்லாமியர்களுடைய தாலியை அறுத்து நீங்கள் இந்துக்களுக்கு கொடுப்பதாக சொல்கிறீர்களே, 600க்கும் மேற்பட்ட விவசாயிகளினுடைய வீடுகளில் தாலியை அறுத்தது யார் என்று கேட்டாரே, இதுவரை பதில் சொல்ல முடிந்ததா? அந்த கேள்வியெல்லாம் இப்போதும் தணலாக எரிந்து கொண்டே இருக்கிறது சீக்கியர்களிடத்திலே. பெரும்பகுதியான விவசாயிகளுடைய போராட்டம் அவர்கள் பங்கிலிருந்துதான் எடுக்கப்பட்டது, அவர்கள் பகுதியிலிருந்துதான் முன்னெடுக்கப்பட்டது என்பதை யாரும் மறந்து விடவே முடியாது. இப்போது hariyana, panjab, டெல்லி மூன்று மாநிலமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இடத்தில் கூட வெற்றி தராத மாநிலமாக இப்போது மாறி போயிருக்கிறது. எப்படி தென்னாட்டிலிருந்து நாம் ஒரு இடங்களை கூட பெற முடியாது என்கின்ற அந்த அதிருப்தி மனநிலைக்கு modi போனாரோ, இப்போது அதே போன்று இந்த மூணு மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவு எதிரொலிக்கும் என்கிற நிலைக்கு போயிருக்கிறார். அதனால் தான் இப்போது சப்பாத்தி உருட்ட modi வந்திருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நான் துவக்கத்திலேயே சொன்னதை போல டீ போட்டதாக சொல்லி அதிகாரத்துக்கு வந்தவர் சப்பாத்தி சுட்டதாக சொல்லி அதிகாரத்தில் இருந்து விடை பெற்றிருக்கிறார். இனி நிரந்தரமாக சப்பாத்தி சுட வேண்டிய பணியை மட்டுமே modi செய்ய வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கிறது என்பதுதான் இந்திய அரசியலில் modi க்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு.
ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிந்த பிறகும் இந்தியா கூட்டணி தலைவர்களிடையே ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் வர்றதை நம்ம பாக்குறோம். rahulgandhi வெளிப்படையாவே சொல்றாரு, நான் எழுதி கூட தரேன், உத்தரப்பிரதேசத்துல பாஜக படுதோல்வி அடையும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் mamatabanerjee நேற்று சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி 300 இடங்களுக்கு மேல வெற்றி பெறும், பிரதமராக modi வர வாய்ப்பே இல்லைன்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க. தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, modi க்கான செல்வாக்கு உடைந்து விட்டது, காசு கொடுத்து ஆட்களை கூட்டிட்டு வராங்க, அந்த அளவுக்கு தான் அவங்க நிலவு இருக்கு, அதற்கான ஆதாரத்தையும் அவரு காட்டுறாரு. இது மாதிரியான இந்தியா கூட்டணி தலைவருடைய நம்பிக்கையான வார்த்தைகளை களம் மாறிடுச்சு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, அதுதான் தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மட்டுமல்லாது கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கர்நாடகா உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த தென்னாட்டில் எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டதோ அதே நிலைமை இப்போது வட மாநிலங்களிலும் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் modi க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இதிலே பிரதானமாக இந்த ஆட்களை கூலிக்கு அழைத்து வந்து கூட்டங்களில் கூட்டம் காட்டுவது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தென் மாநிலத்தில் கையில் எடுக்கப்பட்ட யுக்தி. இப்போது அது வட மாநிலத்திலும் கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கான அறிகுறியாக பார்க்க வேண்டும். இங்கே பல்லடத்திற்கு வந்தாரா இல்லையா modi? வருகிற போது வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பலர் வந்திருந்தார்கள். modi தங்களுக்கான தலைவர் என்று அவர்கள் வந்தார்களா? இல்லை. எதற்காக வருகிறோம் என்றே தெரியாமல் பலர் அந்த கூட்டங்களுக்கு வந்தார்கள். அதற்கு மிக முக்கியமான சாட்சி பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணியில் இருந்த ஒரு நிர்வாகியே தன்னுடைய முகநூல் தளத்தில் பதிவு செய்திருந்தார். விடுமுறையோடு கூடிய விடுப்பை திருப்பூரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுடைய உரிமையாளர்கள் தந்தார்கள். அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நன்றி என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அங்கே பணியாற்றக்கூடிய எல்லா பணியாளர்களுக்கும் ஓய்வை தந்தது மட்டுமல்லாமல் அதற்கான ஊதியத்தையும் விடுமுறையை ஊதியத்தோடு கூடிய விடுமுறையாக அறிவித்து modi யினுடைய கூட்டத்துக்கு ஆள் அனுப்பி வைத்தார்கள். இதுதானே ஆள் பிடிக்கிற வேலை. இந்த வேலையை தமிழ்நாட்டிலிருந்து செய்தார்கள். ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு களமும் இல்லை, அவர்களுக்கு முகவரி இல்லை, முகம் இல்லை, அவர்களுக்கான எந்த விதமான முன்னேற்றமான பாதை தமிழ்நாட்டில் இல்லை என்பதை எல்லோரும் அறிவார்கள். ஆனா வட மாநிலத்தில் அப்படி இல்லையே நிலைமை. நீங்க முதல் முதலில் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை எப்போது துவங்கினீர்கள் modi? முதல் பிரச்சாரத்தை நீங்கள் பாராளுமன்றத்தினுடைய நிறைவு கூட்டத்தொடரிலேயே துவங்கி விட்டீர்கள். துவங்கியதற்கு பிறகு உங்களுடைய நிலைப்பாட்டில் எத்தனை மாற்றங்கள் வந்திருக்கிறது? ஆனால் இந்தியா கூட்டணியினுடைய நிலைப்பாட்டில் ஏதாவது மாற்றம் வந்திருக்கிறதா? இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய பேச்சில் ஏதாவது சலசலப்பு இருக்கிறதா, சலனம் இருக்கிறதா? இல்ல. பாட்னா கூட்டத்தில் லட்சக்கணக்கானவர்களை திரட்டித்தானே பேசினார் தேஜஸ்வி, அங்கேதானே சூளுரைத்தார் அகிலேஷ். ரெண்டு தலைவர்களும் என்ன சொன்னார்கள்? 40 தொகுதியில் வெல்லப் போகிறோம் என்று தேஜஸ்வி சொன்னார். இப்போது அந்த நிலைப்பாட்டில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? இல்லையே. இப்போதும் அதே நிலைப்பாட்டில் உறுதியோடு தானே இருக்கிறார். இதற்கிடையில் ஆளுங்கட்சியினுடைய தலைவராக இருந்த நிதிஷ்குமாரை எங்கிருந்து நீங்கள் அங்கே அழைத்து சென்றீர்கள்? உங்களுக்கு கூடுதல் மைலேஜ் கிடைச்சிருக்கணும் பீகார்ல. ஆனா உங்களுக்கு ஏதாவது மைலேஜ் கிடைச்சதா? பொலிட்டிக்கலா உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருந்ததா? இல்ல.
அதன் பிறகும் உங்களுக்கு தொடர் வீழ்ச்சியை தான் அந்த மக்கள் தருவதற்கு காத்திருந்தார்கள் என்பதைத்தான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தலினுடைய சமகால அரசியல் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. mamatabanerjee இந்த கூட்டணிக்குள் இருக்கவே மாட்டார், தங்கவே மாட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் mamatabanerjee உறுதியாக சொன்னார், நிலையாக சொன்னார், நான் இந்தியா கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறேன், தேர்தலுக்கு பிறகும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கு திரிணாமுல் congress என்கின்ற ஒற்றை இயக்கம் போதுமானதாக இருக்கிறது, அதற்கான வேலையை வீரியமாக நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னாரா இல்லையா? ஏதாவது சமரசம் செய்து கொண்டாரா? இப்போது வரை சமரசம் இல்லை. நீங்க இதுல ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விடுதலையை ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்நோக்கி இருந்தது என்பது உண்மை. ஆனால் விடுதலை என்கிற அறிவிப்பு வெளியான அடுத்த நொடியில் வரவேற்பை தெரிவித்த முதல் தலைவர் யார் என்று கேட்டால் mamatabanerjee தான். ஏனென்று சொன்னால் mamatabanerjee அவ்வளவு ஆவலாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விடுதலை எதிர்நோக்கினார். என்ன காரணம்? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஓட்டு கேட்பாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரம் செய்து வெற்றியை தேடி தருவார் என்பதா? இல்லை. ஒரு முதலமைச்சரை எப்படியெல்லாம் நசுக்க முடியும், எப்படியெல்லாம் ஒடுக்க முடியும் என்பதற்கு இந்த அரசு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. மாநில சுயாட்சியை காலில் போட்டு நசுக்குகிறது. எனவே இந்த அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கிற ஒரு கட்டம் என்பது இந்த விடுதலையாகத்தான் இருக்கும். அந்த விடுதலைக்கு நாம் துணை நிற்க வேண்டும் என்கிற உணர்வோடு mamatabanerjee நின்றார். அதனால் முதல் நபராக வரவேற்றார். நிலைப்பாட்டில் மாற்றமே இல்லை. தொடக்கத்திலிருந்தே உத்தரப்பிரதேச அரசியலில் பின்னடைவு, பின்னடைவு, பின்னடைவு என்று இறங்கிக் கொண்டே இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதனால் தான் சொன்னேன், ராமர் கோயில் விவகாரத்துக்கு பிறகு அவர்களுக்கு அரசியலில் ஏற்றம் இருக்கும் என்று நினைத்தார்கள். ஆனால் இரக்கம் தான் வந்து சேர்ந்தது. அதற்கு அடுத்த கட்டமாக priyankagandhiயினுடைய பிரச்சாரம் ஏற்படுத்திய தாக்கத்தை modiயினுடைய பிரச்சாரம் ஏற்படுத்தவில்லையே. 10,000க்கும் மேற்பட்டோர் அந்த ரேலியில திரண்டிருந்தார்களே. இது வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோவோட ரிப்போர்ட், நம்ம சொல்ற ரிப்போர்ட் இல்ல. இன்டெலிஜென்ஸ் பியூரோ 20,000 பேர் வந்தா 10,000 பேர் வந்ததாக சொல்வார்கள். அவர்கள் சொன்ன தகவலே 10,000 பேர் திரண்டிருந்தார்கள் என்று சொன்னால் எத்தனை ஆயிரம் பேர் திரண்டிருக்க கூடும்? ஆனால் modiக்கு வந்த கூட்டம் ஊடகங்களிலேயே காட்டப்பட்டதா இல்லையா? எவ்வளவு கூட்டம் வந்தது? 2000க்கும் குறைவாக, 3000க்கும் குறைவான கூட்டங்களில் தான் modi பேச முடிந்தது உத்தரப்பிரதேசத்தில். உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் தானே ஆளுங்கட்சி. இரட்டை இன்ஜின் என்று சொல்வதற்கு உங்களுக்கு முகம் தந்தது இரு மாநிலங்கள் தான். ஒன்று குஜராத், இன்னொன்று உத்தரப்பிரதேசம். இந்த இரண்டு மாநிலங்கள் தானே இரட்டை இன்ஜினுக்கு உங்களுக்கு முகம் தந்தது. அந்த இரட்டை இன்ஜின் ஆட்சி நடக்கிற ஒரு பிரதான மாநிலமாக இருக்கிற உத்தரப்பிரதேசத்திலேயே உங்களால் சோபிக்க முடியவில்லையே, நீங்கள் வேறு எந்த மாநிலத்தில் போய் சோபிக்க போகிறீர்கள்? எனவே இந்தியா கூட்டணி நிலையான கூட்டணியாக இருக்கிறது. அந்த தலைவர்களுடைய நிலைப்பாடு என்பது உறுதியாக இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மக்கள் நேசிக்கக்கூடிய இடத்தில், மக்கள் விரும்பக்கூடிய இடத்தில் இந்தியா கூட்டணி தான் இருக்கிறது என்பதைத்தான் இத்தனை கட்ட தேர்தல்கள் உணர்த்தி கொண்டே வருகிறது. அதனால் தான் அந்த தலைவர்கள் நிதானமாக இருக்கிறார்கள், அந்த தலைவர்கள் சலசலப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி செய்வதறியாது திகைத்து போயிருக்கிறது. இந்த தேர்தலில் எல்லா வியூகங்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு முனைமழுங்கி போய்விட்டது. அதனால் தான் எதை சொல்லி பிரச்சாரத்தை மேற்கொள்வது என்று கூட தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் modi. amitshah எங்கே பேசுகிறார்? amitshahவினுடைய பேச்சு ஏன் வெளியே வருவதில்லை? அவர் பேசுபொருளாகவே இல்லையே இந்த தேர்தல் களத்தில். ஏன் தேர்தல் களத்தில் பேசுபொருளாக இல்லாமல் போனால்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பிலிருந்து யாராவது பேசுவது இப்போது செய்தியாகிறதா? ஊடகங்கள் எல்லாம் பின்வாங்கி விட்டனவே.
இருந்தாலும் அவர்கள் பேசுகிற செய்தி ஏதாவது மக்களிடத்திலே சென்று சேருகிறதா, தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? இல்லை. எனவே மக்கள் 100 விழுக்காடு பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள், புறம் தள்ளிவிட்டார்கள். இனி இந்த கட்சி இந்தியாவுக்கு தேவையில்லை என்கிற நிலைப்பாடு வட மாநிலங்களில் வந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த தேர்தல் கடந்து வந்திருக்கிற பாதை உணர்த்துகிறது. 100 விழுக்காடு வெற்றியை இந்தியா கூட்டணி தான் பெறப்போகிறது என்பதுதான் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை.
இந்த காலகட்டத்துல இந்த தேர்தல்ல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுவது சமூக வலைதளங்கள். ஏன்னா இளைஞர்கள் அதிக அளவு சமூக வலைதளங்களை பயன்படுத்துறாங்க, பல்வேறு விஷயங்கள் சீக்கிரமா ரீச் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஆனா கடந்த சில மாதங்களாகவே இல்ல கடந்த சில ஆண்டுகளாகவே பாஜகவுடைய சமூக வலைதளங்க பக்கத்துல பிரதமர் modi அவர்களே பேசினாலும் பெரிய அளவுக்கு அது ரீச் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க எழுது. அதுவே rahulgandhi அவர்களுடைய ஒரு சாதாரண வீடியோ, உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த சென்ட்ரல் மீடியா தாண்டி போய் ஸ்வீட் வாங்குறாரு, அது பயங்கரமான ரீச் ஆகுது. அதாவது rahulgandhi congress உடைய வீடியோக்கள் வந்து அதிக அளவு சமூக வலைதளங்கள் ரீச் ஆகுது. களம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இளைஞர்கள் வந்து rahulgandhi விரும்புறாங்க, congress கட்சியை விரும்புறாங்கன்னு சொல்லி அது ஒரு விதமான பிரச்சாரங்களை நோக்கி கொண்டு போறாங்கல்ல. இது மாதிரியான களங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் பிரச்சாரத்தின் நாயகன் யார் என்று கேட்டால் ராகுல் தான். ராகுலுடைய பிரச்சாரத்தை இட்டு நிரப்புவதற்கல்ல, தொட்டு நிரப்புவதற்கு கூட modi யால் முடியவில்லை, அவர் தடுமாறுகிறார் என்பதுதான் பிரச்சார களம் உணர்த்துகிற செய்தி. நீங்கள் தமிழ்நாட்டில் அவர் போய் இனிப்பகத்தில் வந்து இனிப்புகளை வாங்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கரங்களில் கொடுத்து தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் என்கிற காட்சி வெகுவாக பேசப்பட்டது என்று சொன்னீர்கள். இன்னொரு செய்தி, நேற்றைக்கு அவர் ஒரு முடித்திருத்துகிற நிலையத்துக்கு சென்று தன்னுடைய முகத்தை சவரம் செய்து கொள்கிறார். அந்த புகைப்படங்கள், அந்த காட்சிகள், அந்த காணொளிகள் சமூக வலைதளத்தில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் என்று சொல்வதை விட கோடிக்கணக்கான மக்களுடைய பார்வைக்கு அது சென்று சேர்ந்திருக்கிறது. மக்கள் அதை கொண்டாடி தீர்க்கிறார். சார், ஒரு செய்தி போய் சேருகிறதா இல்லையா என்பது அல்ல வெற்றி, அதை எப்படி மக்கள் ரிசீவ் பண்றாங்க, மக்கள் எப்படி ஏற்கிறார்கள் என்பதில் தான் வெற்றி இருக்கிறது. செய்தி போய் சேருவதற்கு 1000 வழிகள் இருக்கிறது சார். நீங்க சோசியல் மீடியால பெய்டு பேஜா மாத்திரலாம், ஸ்பான்சர்டு பேஜா மாத்திரலாம், அதையெல்லாம் கொண்டு போய் மக்களிடத்துல சேர்த்தரலாம். சேர்ப்பது அல்ல வேலை. சேருகிற செய்தியை மக்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள், மக்கள் எப்படி உள்வாங்கிக் கொள்கிறார்கள். ராகுலினுடைய அந்த படத்தை மக்கள் கொண்டாடி மகிழ்கிறார்களே, ராகுலினுடைய ஒவ்வொரு செயல்களையும் மக்கள் கொண்டாடி தீர்க்கிறார்களே. காரணம் என்ன? ராகுல் இயல்பாக இருக்கிறார். ராகுலுடைய பேச்சில் உண்மை இருக்கிறது. ராகுல் தரமாக பேசுகிறார். ராகுலினுடைய பேச்சில் இந்தியாவுக்கான நம்பிக்கை ஒளிர்கிறது. ஆனால் modi யினுடைய பேச்சில் வெறுப்பை தவிர வேற என்ன இருக்கிறது? பிளவுபடுத்துகிற பேச்சை தவிர வேற என்ன இருக்கிறது? வெறுப்பை விதைப்பதை தவிர வேற என்ன இருக்கிறது? நீங்க ராகுலோடு ஒப்பிட்டு சொன்னதால் இந்த செய்தியை சொன்னேன். இன்னொரு செய்தியையும் நான் சொல்லிவிடுகிறேன். ராகுலாவது பிரதமர் வேட்பாளர் என்கிற ஒரு அடையாளத்தோடு இருக்கிறார். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே வருகிறேன். நீங்கள் இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி பதிவு செய்யப்பட்டதற்கு பிறகு ஒரு பட்டியலை தயாரித்தால் முதல் 3 இடத்தில் ராகுலினுடைய பெயர் இருக்கும் என்பதை யாருமே மறுக்க முடியாது. என்னை பொறுத்தவரையில் 100 விழுக்காடு ராகுல் தான் பிரதமருக்கான தகுதியான வேட்பாளர், அவர்தான் தகுதியான முகம் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எல்லா தலைவர்களும் கூடி எடுக்க வேண்டிய முடிவு அது தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு பேசப்பட வேண்டிய செய்தி. ஆனால் priyankagandhi இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறாரா? அமேத்தி தொகுதியிலா போட்டியிடுகிறார், ரேபரேலி தொகுதியிலா போட்டியிடுகிறார். இந்த களத்தில் அவருடைய பங்களிப்பு என்ன? நேருவினுடைய குடும்பம், சோனியா காந்தி அம்மையாரினுடைய அருந்தவ புதல்வி, ராகுலுடைய சகோதரி, இந்தியாவின் மீது பற்று கொண்டிருக்க குடும்பத்தின் ஒரு வாரிசு. இதை தவிர வேறு அவருக்கு என்ன சிறப்பு ஐக்கான் இருக்கு? ஆனா அவருடைய பிரச்சாரத்தையே எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறுகிறாரே modi. அவருக்கு இருக்கிற வரவேற்பே modi க்கு இல்லையே. அதனால் தானே நான் சொன்னேன், உத்தரப்பிரதேசத்தில் 10,000 பேர் அவருடைய ரேலியில திரண்டிருக்கிறாங்க, அவருடைய பிரச்சார பயணத்தில் திரண்டிருக்கிறார்கள். இதுல ரொம்ப குறிப்பா பார்க்கப்பட வேண்டியது, modi யால் ஒரு சமூகம் ஏமாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது ரஜபுத்திரர்கள் சமூகம் தான். ஜாட் சமூகம் கடந்த காலத்தில் ஏமாற்றப்பட்டது, அதை சமரசம் செய்து கொண்டார் modi, அது வேறு செய்தி. ஆனால் இந்த முறை ரஜபுத்திரர்களை அவரால் சமாதானம் செய்ய முடியவே இல்லையே. அந்த ஒட்டுமொத்த மக்களினுடைய கோபமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரும்பி இருக்கிறதே. அவர்கள் பிரியங்காவை விரும்புகிறார்கள், அவர்கள் பிரியங்காவினுடைய கூட்டங்களில் பெருந்திரளாக பங்கேற்கிறார்கள். அதையாவது உங்களால் தடுக்க முடிந்ததா? களம் முற்றிலுமாக மாறிவிட்டது. modi க்கு எந்த இடத்திலும் ஆதரவான குரல்களே இந்தியா முழுமைக்கும் இல்லை. காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை modi திரும்பி பார்த்தால் தனி மனிதனாகவே நின்று கொண்டிருக்கிறார். modi க்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினர் கூட இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு அவருடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் சரிந்து கொண்டே வருகிறது என்பதைத்தான் இப்போது சமூக வலைதளத்தில் மக்களினுடைய பார்வைக்கு அவருடைய பேச்சுக்களோ அவருடைய நடவடிக்கைகளோ சென்று சேருவதில்லை என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? சப்பாத்தி சுட்ட செய்தி எத்தனை பேருக்கு சார் போய் சேர்ந்திருக்கு? ஊடகங்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மை போல அரசியலை அனுதினமும் உள்வாங்கிக் கொண்டிருப்பவர்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். சராசரி மக்கள் மனநிலையில் அது போய் பதிவாகி இருக்கிறதா? அது போய் சேர்ந்து இருக்கிறதா? இல்லையே. ஆனால் ராகுலினுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் மக்களிடத்திலே போய் சேர்கிறது. ராகுலை மக்கள் உள்வாங்கிக் கொண்டே வருகிறார்கள். அந்த விதத்தில் தான் முதல் வெற்றியை ராகுல் பதிவு செய்தார். 2 யாத்திரைகளின் மூலமாக ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய மனங்களை வெல்ல முடியும் என்பதை இந்தியாவில் நிரூபித்திருக்கிற ஒரே தலைவர் யார் என்று கேட்டால் ராகுல் தான். என்னை பொறுத்தவரையில் ராகுல் எல்லோருடைய மனங்களையும் உள்வாங்கிக் கொண்டு எல்லோருடைய மனங்களிலும் ஒரு நீங்கா இடம் பிடித்து விட்டார். எனவே இயல்பாகவே ராகுலுக்கு அந்த வரவேற்பு இருக்கிறது. ராகுலினுடைய நடவடிக்கைகளை மக்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள், அவரை நேசிக்கிறார்கள். அவர்தான் பிரதமராக வர வேண்டும் என்று இந்திய துணை கண்டத்தின் ஒட்டுமொத்த மக்களும் விரும்புகிற அளவிற்கு 70 விழுக்காடு 80 விழுக்காடு மக்கள் அவரை தான் நேசிக்கிறார்கள், அவரைத்தான் விரும்புகிறார்கள், அவர்தான் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று பேசக்கூடிய களத்தை ராகுல் தன்னியல்பாகவே ஏற்படுத்தி இருக்கிறார். ராகுலுடைய அலைதான் இந்தியா முழுவதும் வீசுகிறது. மாறாக modi க்கு மென்மையான காற்று கூட இப்போது இல்லை. ஆனால் அவருக்கு அலையடித்துக் கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் கல யதார்த்தங்கள் உணர்த்துகிறது. கல யதார்த்தம் உணர்த்துவதைத்தான் சமூக வலைதளங்கள் சொல்கிறது. சமூக வலைதளம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற டூல் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பல தலைவர்களை உருவாக்குவதற்கு, பல தலைவர்கள் மக்களிடத்திலே சென்று சேர்ந்ததற்கு பிரதான கருவியாக இருந்தது சமூக வலைதளம் தான். இன்றைக்கு சமூக வலைதளத்தில் ஆராதித்து மகிழ்கிற தலைவர் யார், சமூக வலைதளம் கொண்டாடி தீர்க்கிற தலைவர் யார் என்று கேட்டால் 70லிருந்து 80 விழுக்காடு மக்கள் கொண்டாடி தீர்ப்பது ராகுலைத்தான் என்பது நிதர்சனமாக கண் முன்னால் இருக்கக்கூடிய சாட்சி. இவைதான் வெற்றிக்கு கட்டியம் கூறுகிற செய்தி என்று நான் பார்க்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.